நாம் தர்மத்துடன் வாழ சிவபெருமான் மனிதர்களுக்கு சொன்ன ஐந்து வழிமுறைகள். அதை அந்த ஐந்து முக்கியமான அறிவுரைகளை நீங்கள் பின்பற்றினால் உங்களுடைய வாழ்க்கையில் அமைதியையும் தர்மத்துடன் எப்படி வாழலாம் என்பதையும் இந்த video உங்களுக்கு சொல்லவிருக்கிறது. இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் தயவு செய்து இந்த video முழுமையும் பார்க்கவும். அப்பொழுதுதான் உங்களுக்கு இந்த ஐந்து முக்கியமான அறிவுரைகள் சென்றடையும். நீங்களும் அதையும் பின்பற்றலாம். தயவு செய்து இந்த வீடியோவை சிவபக்தியோடு ஒரு மனதாக கேட்குமாறு மிகவும் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். shivan நாம் எப்படி தர்மத்துடனும் அமைதியுடனும் வாழ வேண்டும் என்பதை ஐந்து அறிவுரைகளாக கூறியுள்ளார். அவை எவை என்று பார்ப்போம். அகங்காரத்தை விட்டுவிடு, அது உன்னை அழிக்கும் என்று சொல்லுகிறார் முதலாவதாக. அது எப்படி என்று பார்த்தால், சிவனை பிசாசுகளின் நாயகன் என்றும் சில பேர் அழைக்கிறார்கள். ஆனாலும் இறுதியில் அவர் அகங்காரத்தை அழிப்பவராகவே தான் விளங்குகிறார் என்பது பலருக்கும் தெரியாது. அதாவது பணம், புகழ், பதவி யாவுமே நம்மை விட்டு போய்விடும். ஆனாலும் நம்மிடம் இருக்கும் எளிமை மற்றும் பணிவு என்ற தர்ம பாதையை பின்பற்றினால் உங்களிடம் அகங்காரம் கொஞ்சம் தள்ளியே நிற்கும். இதற்கு உதாரணமாக என்ன சொல்லுகிறார் என்றால், ராவணன் சிவனை மிக அதிகமாக பக்தியுடன் வணங்கினார் என்பது நாம் எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். ஆனாலும் அவர் அகங்காரத்தால் சிவனின் மீது கோபம் அடைந்து கைலாயத்தையே தூக்க முயன்றார். அதனால்தான் அவருக்கு வீழ்ச்சி நிலை ஏற்பட்டது. இதிலிருந்து நாமும் நான் தான் எல்லாம், என்னால் தான் நடந்தது என்ற எண்ணத்தை தவிர்த்து இது ஒரு சக்தியின் வேலை என்று மனதில் வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. இந்த முதல் அறிவுரையை நமக்காக சிவபெருமான் கூறுகிறார். இரண்டாவதாக அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நீ உண்மையிலேயுமே உன் மனது அமைதி அடைய வேண்டும் என்றால் உண்மையிலேயுமே நீ தியானத்தில் ஈடுபட வேண்டும். மன நிறைவானதும் கூட மனம் அமைதி பெற்றால் உன்னை யாராலும் வெல்ல முடியாது என்றும் சொல்லுகிறார்.
shivan தியானமூர்த்தி என்று அழைப்பது உங்களுக்கு தெரியுமா? நாம் அவனை தியானமூர்த்தி என்றும் அழைக்கலாம். உலகமே அலறினாலும் கடும் துன்பத்தில் இருந்தாலும் மனதை அமைதியாக வைத்துக்கொள் என்று சொல்லுகிறார். அதாவது நாள்தோறும் ஐந்து நிமிடங்களாவது உன் உள் மனதோடு பேசு என்று சொல்லுகிறார். அதற்கு நமக்கு ஒரு உதாரணமும் தருகிறார். shivan ஒரு ஒரு முறை கடுமையான தியானத்தில் ஈடுபடும் போது உலகமே அழிவின் விளிம்பில் நின்றதாம். அப்படி உலகமே அழிவின் விளிம்பில் நின்றாலும் கூட அவர் மனம் சிறிது கூட சஞ்சலமே அடையலையாம். இதிலிருந்து அவர் நமக்கு சொல்லுவது, நாமும் தினமும் காலை ஐந்து நிமிடங்கள் கண்களை மூடிக்கொண்டு மூச்சை கவனிக்கலாம், அது மனதை தெளிவடைய செய்யும் என்றும் சொல்லுகிறார். இரண்டாவதாகிய தியான பயிற்சியை நாம் மேற்கொண்டால் நம் வாழ்வில் உயர்வு பெறலாம் என்பதையும் shivan நம்மளுக்கு இங்கு அறிவுரையாக சொல்லுகிறார். மூன்றாவது, அன்பும் சகிப்புத்தன்மையும் தான் உண்மையான பலம். நம்முடைய பலம் என்பது அன்பும் சகிப்புத்தன்மையும் தான் என்றும் சொல்லுகிறார். அதற்கு காரணம், shivan கொதிக்கும் கங்கையை மடியிலும் சடையின் மேலும் வைத்திருக்கிறார். அதே நேரத்தில் அவர் உலகத்தை அழிக்கக்கூடிய கலிமூர்த்தியாகவும் இருக்கிறார், கோபம் நிறைந்தவராகவும் இருக்கிறார். அதனால் அவர் நமக்கு சொல்லுவது, கோபம் வரும்போதெல்லாம் மனதை சுட்டெடுக்கும் சுடுகாடு போல வெறுமையாக்கு, மனதை சுத்தமாக வைத்துக்கொள், எது நடந்தாலும் அன்போடு எதிர்கொள். அதாவது உங்களிடம் யாராவது வீண் விவாதங்களோ எதற்காக வந்தால் உங்கள் மனதை சாந்தமாக வைத்துக்கொண்டு அன்போடு அவர்களிடம் நீங்கள் பேசினால் அந்த பிரச்சனை வந்த வழியே தெரியாமல் போய்விடும் என்கிறார். இதுவே சிவத்தின் வழியும் கூட, சிவத்தின் வழிபாடுவும் அதைத்தான் சொல்லுகிறது என்றும் கூறுகிறார். அதற்கு உதாரணமாக மார்க்கண்டேயனை யமதர்மராஜா மார்க்கண்டேயனின் உயிரை எடுக்க வரும் பொழுது சிவனின் கருணையால் சிவனே நேரில் வந்து யமனை அழித்தார் என்ற கதை நம்மளுக்கு தெரியும். அவர் அன்புக்காக கோபம் கொண்டால் கொண்டார், ஆனால் அன்புக்காக யாரையும் அழித்தது இல்லை. யமனிடம் இருந்து மார்க்கண்டேயனை காப்பாற்றியது சிவனின் கோபம்தான்.
ஆனாலும் அன்புக்காக எதையும் சகிப்புத்தன்மையுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பும் சகிப்புத்தன்மையும் தான் நம்முடைய உண்மையான பலம் என்றும் கூறுகிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, நாமும் நம்மை துன்புறுத்தும் மனிதர்களிடம் கோபப்படாமல் அவர்கள் நம் வாழ்க்கைக்கு ஒரு பாடமாக இருக்கிறார்கள் என்று எண்ணுவதுதான் நம்முடைய புத்திசாலித்தனம். நான்காவதாக நமக்கு அறிவுரை சொல்லுகிறார், இயற்கையோடு இணைந்து வாழ், அதுதான் உண்மையான வாழ்க்கை என்றும் சொல்லுகிறார். அவர் மேலும் சொல்லுகிறார், shivan மலைகளில் காடுகளில் வாழ்ந்தவர். மரங்களை நடு, விலங்குகள், பறவைகள், நீர், காற்று ஆகியவற்றை மதித்து பாதுகாத்து அவர்களுடன் நீ பழகிப்பார், அப்பொழுது உனக்கு புரியும் என்று சொல்லுகிறார். இயற்கையோடு இணைந்து வாழ்வதால் தான் அது உண்மையான வாழ்க்கையாகவும் இருக்கும் என்கிறார். அதற்கு உதாரணமாக shivan உடலில் உடல் முழுவதும் விஷம் இருந்தாலும் இந்த உலகத்தை அவர் கைவிடவில்லை, உலகத்தை காப்பாற்றினார். கடல், மலை, மரம், பாம்பு, கோவில்கள் அனைத்திலுமே இயற்கையால் உள்ளடக்கப்பட்டவையே, இயற்கையோடு சார்ந்தது. அதனால் நாமும் நம் வீட்டின் முன் ஒரு மரமாவது வளர்ப்போம். மேலும் குடிநீர் சேமிப்பை பற்றி சொல்லுவோம், பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்போம். இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களை நாம் செய்வதன் மூலம் சிவவழியில் நடக்க பழகலாம். ஐந்தாவதாக அவர் நம்மளுக்கு சொல்லுவது என்னவென்றால், உன் வாழ்க்கையை ஒரு நடனமாக உருவாக்கு, அதிலிருந்து நீ ஆனந்தமாக இருப்பாய் என்றும் சொல்லுகிறார். அதாவது நடராஜர் தாண்டவம் என்பது வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும், அதாவது பிறப்பு, வாழ்வு, மரணம், சம அழுத்தத்தில் ஏற்கும் பக்குவம், வடிவம், இதைத்தான் நடராஜரின் தாண்டவம் நமக்கு சொல்லுகிறது. பிரச்சனைகள் வந்தால் தவிர்க்காதே, நடனமாடு. வாழ்க்கை ஒரு நாடக மேடை, அதில் நீ ஒரு பார்ட், நாடகத்தில் ஒரு பாத்திரம். அதனால் அந்த பாத்திரத்தை நிறைவு செய்து வாழ், அப்பொழுது உனக்கு புரியும். அதிலிருந்து ஒளிரும் ஒரு நட்சத்திரம்தான் நீ என்பதை நினைவில் கொள் என்றும் கூறுகிறார். அதற்கு உதாரணமாக நமக்கு சொல்லுவது, உன் வாழ்க்கையை ஒரு நடனமாக உருவாக்கு, அதிலிருந்து நீ ஆனந்தமாக இருப்பாய். தாண்டவம் என்பது வெறும் நடனம் அல்ல, அது துன்பங்களையும் சந்தோஷங்களையும் சமமாக எடுத்துக்கொள்ளும் ஒரு உணர்வு பூர்வமான வழிபாடு என்றும் சொல்லுகிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, நாமும் ஒரு பிரச்சனை வந்தால் அதிலிருந்து பக்குவப்பட வேண்டும். அதில் மூழ்கி விடாமல் வீழ்ந்து விடாமலும் எழுந்து நடந்து வர வேண்டும். அப்படி நாம் அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் நாம் ஒளிரும் நட்சத்திரமாக இருக்க வேண்டும். எந்த பிரச்சனையை கண்டும் அதில் மூழ்கி போய்விடாமல் அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்று ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு நம்முடைய எண்ணத்தை செலுத்த வேண்டும். இவை அனைத்தையும் சிவபெருமான் ஒரே ஒரு வார்த்தையில், ஒரு வரியில், ஒரு வரியில் நம்மளுக்கு சொல்லுகிறார். இந்த ஐந்து அறிவுரைகளையும் பின்பற்றுபவர்களுக்கு அனைத்தையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும் பொருட்டு சிவபெருமான் நம்மளுக்கு ஒரே வரியில் அருளி சென்ற ஒரு ஒரு வரி வாக்கியம் என்னவென்றால், நீ உருவாக காரணம் இந்த உலகிற்கு ஒரு ஒளியாக இருக்கவே. அதாவது உன்னை நான் இங்கு படைத்திருக்கிறேன் என்றால் அது வானில் உள்ள நட்சத்திரம் எப்படி மிளர்கிறதோ அது மாதிரி நீ அடுத்தவர்களுக்கு ஒளியாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர இருளாக நீ இருக்கக்கூடாது. நீ உருவாக காரணம் இந்த உலகிற்கு ஒரு ஒளியாக இருக்கவே என்று நம்மளுக்கும் சொல்லிக் கொடுக்கிறார். நாமும் இந்த வழிகளை பின்பற்றி நாமும் இதிலிருந்து ஒரு ஒளியாக விளங்குவோம் என்று நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த வரிக்கு உயிர் கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். என்னுடைய சேனலோட பேரு ரைட் திங்கிங். என்னுடைய சேனலை subscribe பண்ண மறந்துடாதீங்க. புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னுடைய சேனலை subscribe பண்ணிடுங்க. share, comment, like எல்லாம் பண்ணுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலையும் ஆன்மீக கதைகள், தத்துவங்கள், உம் இதிகாச கதைகள் எல்லாத்தையும் சொல்றதுக்கு வருகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடை விடை பெறுவது ராஜலட்சுமி. நன்றி, வணக்கம்.